தாமே நம் அனைவரையும் இந்த ஜூம் வழியாக அஹ், கூட்டி சேர்க்கிறாங்க. அதற்காக நன்றி செலுத்திக்கிறோம். தேவன் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி வர கிருபைக்காக நன்றி செலுத்தினோம் தகப்பனே. இன்னைக்கும் கூட பேச இருக்கும் ஆஹ் பிரதர் பட்டுராஜா அவர்களை வெகுவாக ஆசீர்வதித்து வந்திருக்கிறீர் தகப்பனே. அவர்கள் கேட்ட மாத்திரத்திலே மனம் மகம் மனமுகர்ந்து ஒரு மறுப்பும் சொல்லாதபடிக்கு அவர்கள் அஹ், உம்மை குறித்து பேசுவதற்காக ஒத்துக்கொண்டார்கள். அவங்க வந்து மானாமதுரையில வந்து ஆசிரியராக இருக்கிறாங்க. ஸ்பைசர் காலேஜில் வந்து தியாலஜி முடிச்சவங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறாங்க. நல்ல ஒரு உற்சாகமான ஆவியோடு இருக்கிறவங்க. அப்புறம் அனுதினம் ஜூமில் வந்து அவங்க கோஆர்டினேட்டராக இருந்து எல்லாம் நடத்தி கொண்டு வருகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தேவன் தாமே அவர்களை வெகுவாக ஆசீர்வதிக்கணும். பிரதர், இது உங்களுடைய நேரம், நீங்க பேசலாம். Thank you Jesus.
Brother unmute பண்ணிக்கோங்க, கேட்கல.
ஹலோ,
ஆ கேக்குதுங்கய்யா.
சாரி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்மளோடு இருந்தார், நம்மளை பாதுகாத்தார், நம்மளை வழி நடத்தினார், நமக்கு ஜீவன் பலன் தந்து நமக்கு தேவையான அனைத்தையும் ஏற்ற காலங்களிலே செய்தார். ஸோ இந்த வேளையிலும் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக ஒரு நல்ல வாய்ப்பை தந்ததுக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். இதனை ஏற்பாடு செய்து இதில் கலந்து கொண்டு இதை ஒழுங்கும் கிரகமாய் நடத்தி வருகிற அன்பான தேவ பிள்ளைகளுக்கு வாழ்த்துதலையும் நன்றியும் சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்துல உங்களோடு ஒரு இரண்டே இரண்டு கருத்துக்களை பரிமாறிட்டு, இரண்டே இரண்டு கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு என்னோட செய்தியை முடிக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன். எப்பவுமே டிசம்பர் அப்படின்னு வந்துட்டாலே எல்லாருடைய உள்ளத்திலையும் சரி, எல்லாருடைய இல்லத்திலையும் சரி, இல்லை எல்லாருடைய பிரசங்கத்திலையும் சரி, முக்கியமா வந்து இந்த கிறிஸ்மஸை பத்தி ஒரு பெரிய ஒரு செருமனை நம்ம பல இடங்கள்ல கேட்கலாம்.
கிறிஸ்து ஏன் பிறந்தார், கிறிஸ்துமஸ் ஏன் கொண்டாடக்கூடாது, கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடப்படுகிறது, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கதைகள் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சம்பவங்கள் உண்டு. ஸோ நான் இந்த நாளில் கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா இல்லை கொண்டாடக்கூடாதா அப்படிங்கிற விவாதத்துக்கெல்லாம் நான் வரல. ஆனால் கிறிஸ்து பிறப்புல நான் கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமா உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கிறிஸ்து டிசம்பர் இருபத்தஞ்சுல தான் பிறந்தாரா இல்லையா அப்படிங்கிற விவாதம் வேண்டாம். ஆனா ஒரு நாள் பிறந்தார். ஓகே, அந்த பிறந்த செய்தியில, பிறந்த நாள்ல, அந்த பிறந்த சமயத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத சுருக்கமா உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நாள் நான் ஹாஸ்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, ஹாஸ்டல் வார்டனா கொஞ்ச நாள் வேலை செய்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க உள்ள மாணவர்கள்ட்ட ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டேன். கிறிஸ்மஸ் அப்படின்னா உங்க நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டேன். கிறிஸ்மஸ் அப்படின்னா உங்க நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டேன். இப்போ உங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்டோம் அப்படின்னா எல்லாருடைய உள்ளத்திலும் பல நினைவுகள் வரும். கிறிஸ்மஸ் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு நமக்கு நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னா அந்த கிறிஸ்மஸ் தாத்தா, சாண்டா கிளோஸ், கிறிஸ்மஸ் ட்ரீ, இல்ல stars, cakes, new dress, candles இப்படி சொல்லி ஒவ்வொரு கருத்தையா அப்படி வரிசைக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அவன் கிறிஸ்மஸ்னா என்ன அப்படிங்கிறத அந்த கேரல் ரவுண்ட் பாட்டு பாடி போறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இதே கேள்வியை நம்மகிட்ட உங்ககிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்மஸ் அப்படின்னா அவங்களுக்கு என்ன நினைவுக்கு வருவது அப்படின்னு கேட்டோம்னா இதுல ஏதாவது ஒண்ணு டக்குன்னு நினைவுக்கு நமக்கு வந்திருக்கும் இல்லை, ஏதாவது ஒண்ணு. இவன் என் மாணவர்களும் அதே தான் சொன்னாங்க. அவங்களுக்கு நினைவுக்கு வந்தது ஆளுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போனாங்க. எல்லாமே உண்மைதான், எல்லாமே வந்தது தான். கிறிஸ்மஸ் அப்படின்னா சாண்டா கிளாஸ் இருப்பார், கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும், ஸ்டார் இருக்கும், கேக் இருக்கும், நியூ ட்ரெஸ் இருக்கும், சர்ச்சுக்கு போவாங்க, இன்னும் பல காரியங்கள் பாட்டு பாடுவாங்க, பவனி போவாங்க அப்படி சொல்லி நிறைய காரியங்களை குறித்து அவங்களுக்கு தெரிஞ்சதை குறித்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆமா அதெல்லாம் உண்மைதான் உண்மைதான் அப்படின்ட்டு. ஆனா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாமே உண்டு. ஆனா அவங்க சொல்ல மறந்தது என்ன அப்படின்னா, கிறிஸ்மஸ் அப்படின்னா கிறிஸ்து அப்படின்னு ஒரு ஆள் இருப்பாரு அப்படிங்கிறது இந்த உலகத்துல மறந்தே போயிடுச்சு. இப்ப கிறிஸ்மஸ் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருவது என்ன அப்படின்னா இந்த காரியங்கள்லாம் ஞாபகத்துல வரும். ஆனா கிறிஸ்து ஒருத்தர் பிறந்தார் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு ஞாபகத்திலே வராமலே போயிருது. கிறிஸ்மஸ் அப்படின்னா ஸ்டார் இருக்கணும், இல்ல எல்லா வீட்லயும் ஸ்டார் இருக்கணும், கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கணும் அப்படி சொல்லி எல்லாத்துக்குமே ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு ஒழிய, கிறிஸ்து பிறந்தார் இல்ல கிறிஸ்து ஒரு ஆள் இருந்தார், வாழ்ந்தார், வள மரித்தார் அப்படிங்கிறது செய்திய நம்ம மறந்து போயிருது. இந்த மாணவ செல்வங்கள் அப்படிதான் விதவிதமா விதவிதமா சொன்னாங்க. ஆனா கிறிஸ்து ஒரு ஆள் பிறந்தார் அப்படிங்கிறத யாருமே சொல்லலை. யாருடைய உள்ளத்திலையும் அந்த எண்ணங்கள் வரல.
சோ கிறிஸ்துவை மறந்து விட்டு இன்னைக்கு இந்த உலகம் கிறிஸ்துமஸை கொண்டாடி கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவை மறந்து விட்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடி கொண்டிருக்கிறது. எப்படி அந்த யூதர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்து விட்டு தேவனுடைய ஆலயத்துல போய் ஜெபம் பண்ண போனாங்களோ, அதே மாதிரி இந்த உலகம் கிறிஸ்துவை மறந்து விட்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடி கொண்டிருக்கிறது. யூதர்கள் இயேசு சிலுவையில் அறைஞ்சிட்டு அந்த ஓய்வு நாளுக்கு ஆயத்த நாளா இருந்த அப்படின்னால ஆயத்தம் பண்ணிட்டு நேரம் தேவ தேவாலயத்துக்கு போயிட்டாங்க. என்ன ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் இல்ல? தேவனை அறைந்து விட்டு தேவாலயத்துக்கு போனாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவை மறந்து விட்டு இந்த உலகம் கிறிஸ்துமஸ் கொண்டாடி கொண்டிருக்கிறது. கோலாகலமான கொண்டாட்டங்கள், விதவிதமான கொண்டாட்டங்கள், விருந்துகள் அப்படின்னு சொல்லி பலவிதமான கொண்டாட்டங்கள் நமக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, இந்த கிறிஸ்துமஸ்ல இருந்து ஐ மீன் கிறிஸ்து பிறந்ததுல இருந்து நான் கற்றுக்கொண்ட இரண்டு பாடங்களை உங்களோடு நான் சமர்ப்பிக்க ஆசைப்படுகிறேன். ஒண்ணு, ரெண்டே ரெண்டு பாடங்கள் தான். ஒண்ணு, கிறிஸ்துமஸ் அப்படின்னா கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு என்னைக்கெல்லாம் என் மனசுல தோணுதோ, என்னைக்கெல்லாம் என் மனசுல அந்த எண்ணங்கள் வருதோ, அப்பெல்லாம் இந்த ரெண்டு செய்தியும் நமக்கு ஞாபகத்துல இருக்கணும். இயேசு ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்துல பிறக்கணும். பிறக்கும் போது இந்த ரெண்டு செய்தி என் ஞாபகத்துல வரணும். இயேசு என் உள்ளத்துல பிறந்துட்டார் அப்படின்னா இந்த ரெண்டு செய்திகளை, இந்த ரெண்டை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒண்ணு, லூக்கா ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுது, தேவதூதன் அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்க நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்றான். ஏ தேவதூதன் அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்க நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். சோ முதல்ல கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டோம்னா, கிறிஸ்து கிறிஸ்துமஸ் கொண்டாட போறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்ல எங்கேயாவது ஒரு செய்தி நம்ம காதுல வந்துச்சு அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய முதலாவது செய்தி என்னதான் இருக்கணும் அப்படின்னா, இந்த தேவதூதன் சொன்ன செய்தியா தான் இருக்கணும். நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். சோ கிறிஸ்துமஸ் அப்படின்னா கொண்டாட்டம் இல்ல, நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு நாள். இந்த தேவதூதன் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்னைக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து என் உள்ளத்திலையும் உங்க உள்ளத்திலையும் பிறக்கிறாரோ அன்னைக்கு ஃபுல்லாவே நம்ம கிறிஸ்துமஸ் தான். அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு நாளா இருக்க வேண்டும். இன்னைக்கு நீங்களும் நானும் நற்செய்தியை அறிவிக்கல அப்படின்னா இன்னும் உங்க உள்ளத்திலையும் என் உள்ளத்திலையும் இயேசு கிறிஸ்து பிறக்கவே இல்லை. எப்படி அந்த யூதர்கள் சிலுவையில் அறைஞ்சிட்டு தேவாலயத்துக்கு போனாங்களோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்துல பிறக்காமலே நம்ம தேவாலயத்துல போய் உட்கார்ந்து பிரேயர் பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு அஹ் சேபஸ் கிளாஸ்ல சேபஸ்குள்ள கலந்து கொண்டுக்கிட்டு நம்ம திரும்பி வந்துகிட்டு இருக்கிறோம். நம்முடைய உள்ளங்களில் இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும். பிறந்தா அந்த நாள் நற்செய்தியை அறிவிக்கும் ஒரு நாளாக இருக்கும். என்ன நற்செய்தி? என்ன நற்செய்தி அப்படின்னா நிறைய நற்செய்திகள். ஒண்ணு, இயேசு கிறிஸ்து என் பாவங்களை மன்னிக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். சொல்றாங்க ஏசாயாவுல, உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும், இல்ல ரத்தாம்பரமா இருந்தாலும், இல்ல எப்படி கொடூரமாக ரணமாய் இருந்தாலும், ஆண்டவர் சொல்றாரு, ஏன்ட்ட வாங்க, அந்த காயத்துக்கு நான் மருந்து கட்டுவேன், அந்த பாவத்தை நான் மன்னிப்பேன், அந்த பாவத்தை பஞ்சை போல் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு உலகத்துல நிறைய பேரு குற்ற உணர்ச்சினால வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குற்ற உணர்வு அவங்க உள்ளத்துல வந்த உடனே அவங்க என்ன பண்ணிருந்தாங்கன்னா இறந்து போயிருந்தாங்க. தாங்க முடியாம இறந்து போயிருந்தாங்க. ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஒரு சம்பவத்தை ஒரே நாள் காலையில பேதுருவுக்கும் யூதாசுக்கும் விடிய காலையில ஒரே நாளா தான் உதிச்சது. பேதுரு இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தான். யூதாசு ஏட்டு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். ஒரே நாள் காலையில் சூரியன் ரெண்டு பேருக்குமே உதித்தது. ஒருவன் காட்டி கொடுத்தான், ஒருவன் மறுதலித்தான். அந்த இரவிலே ரெண்டு பேருக்கும் ஒரு போராட்டம். காட்டி கொடுத்தவனுக்கும் ஒரு போராட்டம் மனசுல, மறுதளித்தவனுக்கும் ஒரு போராட்டம் மனசுல. ஐயோ இயேசு கிறிஸ்துவை நான் மறுதளிச்சுட்டேனே அப்படின்னு ஒரு போராட்டம். ஐயோ இயேசு கிறிஸ்துவை நான் காட்டி கொடுத்தனே, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி யூதாசுடைய மனசுல ஒரு போராட்டம். ரெண்டு பேர் மனசுலயும் பயங்கரமான ஒரு போராட்டம். அடுத்த நாள் காலையில் உதித்தது. ஒருவன் ஆண்டவரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு பெரிய ஊழியக்காரனாய் மாறினான். இன்னொருவன் தூக்கிலிட்டு நாண்டு கொண்டு செத்து போயிட்டான். ரெண்டு பேருக்கும் ஒரே நாள், ஒரே சம்பவம், ஒரே குற்ற உணர்வு. ஆனா முடிவு வேற வேற விதமா இருந்துச்சு. இன்னும் உலகத்துல நிறைய பேரு அந்த குற்ற உணர்வுல இருந்து எப்படி வெளியில வர்றது, என் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா, என் தவறுகளை மன்னிச்சு என்னை ஏற்றுக்கொள்ள யாராவது இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கலாய்த்துக்கிட்டு இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த நாள் உங்க உள்ளத்துல பிறந்த நாள், அந்த நாள் நற்செய்தியை அறிவிக்கும் ஒரு நாள். பாவங்களை மன்னிக்கிற ஒரு தேவன் உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு நாளாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துமஸ் அப்படின்னா பாவத்தை மன்னிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு நாள், எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்க வேண்டும். நூ ஒரு மனுஷன் நூறு ஆடு வச்சிருந்தான். ஒரு ஆடு காணாம போயிருச்சான். காணாம போன ஆடு எங்கேயோ போய் தனியா மாட்டிக்கிடுச்சு. இந்த மேய்ப்பன் அந்த ஆடு அப்படியே தேடி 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 அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஆடோட சத்தம் கேட்ட உடனே, ஓஹோ இந்த பாதையில தான் இங்கதான் ஆடு மாட்டிக்கிடுச்சோ அப்படின்னு சொல்லி வேகமா அந்த ஆட்டை நோக்கி தன்னுடைய கால்களை வேகமா செலுத்தும் போது அந்த ஆட்டோட சத்தம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சான். அப்படின்னா அது பலன் இழந்து தன் உயிரை மாய்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. அப்ப அந்த மெய்ப்பன் பார்த்தானா, ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஆட்டை இழந்து போயிருவேன், அந்த காணாமல் போன ஆட்டை இழந்து போயிருவேன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி, முள்ளுக்களும் தெரியாம கல்லும் தெரியாம வேகமா ஓடி போய் அந்த ஆட்டை காப்பாற்றி தன்னுடைய தோல்ல தூக்கி போட்டு வந்தான்னு சொல்லி நம்ம சம்பவம் படிக்கிறோம். இதுதான் என் தேவனுடைய பிறந்த நாள். அங்கலாய்த்து கொண்டிருக்கிற, பரிதபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நற்செய்தியை சொல்லுகிற ஒரு நாளாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவன் பாவத்தை மன்னிக்கிற ஒரு தேவன் இந்த உலகத்தில் இருக்கிறார், உங்களை ஏற்றுக்கொள்கிற ஒரு தேவன் இந்த உலகத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி என்னைக்கெல்லாம் என் உள்ளத்துல இயேசு கிறிஸ்து பிறந்தாரோ அப்ப நான் சொல்லும் போது சொல்ல வேண்டிய ஒரு செய்தி நற்செய்தி, பாவத்தை மன்னிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ரெண்டாவது, யாருமே இல்லை, அன்பு இல்லை, எனக்கு அன்பு காட்ட யாருமே இல்லை, என்னை நேசிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அங்கலாய்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தனிய, my life my rule, நான் என் வாழ்க்கையை நானே வாழ்ந்துக்கிட்டுறேன், என்னை நேசிக்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. யார்ட்டையாவது ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம பேசினோம்னா அவங்க கதையை நமக்கு சொல்லுவாங்க, அவங்களோட சம்பவத்தை நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அவங்ககிட்ட சொல்லணும், கவலைப்படாத, உன்னை நேசிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், உன்னை தோளில் தூக்கி சுமக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், அவர் உன் உள்ளத்துல பிறந்தார் அப்படின்னா எல்லாமே மாறி போயிடும் அப்படின்னு சொல்லுகிற ஒரு நாளா இருக்கணும். ஒண்ணு, கிறிஸ்துமஸ் அப்படின்னா நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு நாள். இயேசு என் உள்ளத்தில் பிறந்தார்னா எல்லா நாளும் எனக்கு கிறிஸ்துமஸ் தான். இயேசு என் உள்ளத்துல பிறந்தார்னா நற்செய்தியை அறிவிக்கிற அனைத்து நாளும் நான் கிறிஸ்துமஸாக கொண்டாடுவேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானம். பாவத்தை மன்னிக்கிற ஒரு தேவன் எனக்காக இருக்கிறார். நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு கூட்டமாய் நாம் இருக்க வேண்டும். அன்பு செலுத்துகிற ஒரு தேவன் எனக்காக இருக்கிறார். அந்த அன்பை சுமந்து செல்கிற ஒரு பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அன்பை பரப்புகிற ஒரு பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ரெண்டாவது, இது முதல் பாயிண்ட். கிறிஸ்து என் உள்ளத்தில் பிறந்தார்னா அந்த நாள் எனக்கு கிறிஸ்துமஸ். ஆனா கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் உள்ளத்துல பிறந்தார் அப்படின்னா அது ஒரு சந்தோஷமான ஒரு நாள், அது நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு நாள். ரெண்டாவது, கிறிஸ்து பிறந்த போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். மத்தேயுல ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நம்ம வாசித்து பார்த்தோம்னா சொல்லுது, ஆஹ் அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிசங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளப்போளத்தையும் அவருக்கு காணிக்கையாய் வைத்தார். ரெண்டாவது, அன்பை பகிர்ந்து கொள்கிற ஒரு நாள், கிஃப்ட் கொடுக்கிற ஒரு நாள். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க எல்லாரும் இல்ல, எல்லாரும் ஒரு பண்பு. என்ன பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கு அப்படின்னா, அந்த சாஸ்திரிகள் கலக்கிலிருந்து வந்தாங்க பாத்தீங்களா, அவங்க இயேசு கிறிஸ்துவை கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து தங்கள் பொக்கிசங்களை திறந்து அந்த இதெல்லாம் எடுத்து காணிக்கைகளை வைத்தார்கள்.
ஒவ்வொரு நாளும் என்னைக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்திலையும் என் உள்ளத்திலையும் பிறக்கிறாரோ அப்போல்லாம் நம்முடைய கிஃப்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள், காணிக்கைகளை மற்றவங்களுக்கு செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்க வேண்டும். என்ன காணிக்கை நான் செலுத்துவேன்? அதான் ஆஃபரிங் போறேன், டைத்து வைக்கிறேன், சர்ச்சுக்கு போறேன், ஆஃபரிங் போடுறேன், டைத்து வைக்கிறேன், சர்ச்சுக்காண்டி செலவு காணிக்கை கொடுக்குறேன், சர்ச்சு வளர்ச்சி காணிக்கை வளர்ச்சி காணிக்கை கொடுக்குறேன், சர்ச்சு கட்டுறதுக்கு டொனேஷன் பண்றேன். வேற என்ன நான் காணிக்கை கொடுக்கணும்? இந்த காணிக்கை ஆண்டவர் விரும்பல. இந்த காணிக்கை ஆண்டவர் கொடுக்கணும். ஆனா இதை விட ஆண்டவர் இது பார்க்கிற, ஆண்டவர் தேடுகிற காணிக்கை வேறு விதமான ஒரு காணிக்கை. எப்படி அவர்கள் சாஸ்திரிகள் வந்து சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து காணிக்கைகளை கொடுத்தாரோ அதே மாதிரி நம்முடைய காணிக்கைகளை, கிஃப்டை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு நாளாக இருக்க வேண்டும். என்ன அப்படின்னா, மறுபடியும் அதே தான் சொல்ல வரேன். யாரெல்லாம் உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்களோ, தேவன் சொல்றாரு, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயமே எனக்கு மிக பிடித்தமானது. யாருடைய இருதயங்கள்லாம் நொறுக்கப்பட்டிருக்கிறோ, யாருடைய இருதயங்கள்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோ, யாருடைய இருதயங்கள்லாம் சீர கெட்டு போயிருக்குதோ, ஆண்டவர் சொல்றாரு, அந்த இதயத்துக்கு பக்கத்துல நான் இருக்கிறேன். அந்த இதயத்தை சீர்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு அவங்ககிட்ட கொடுத்திருக்கிறேன். ஏற்ற காலத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் இல்ல, ஏற்ற காலத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல படிச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் எந்தெந்த சமயத்துல என்னென்ன வார்த்தைகளை சொல்ல வேண்டுமோ அந்த வார்த்தைகளை சொல்லும்படியாக ஆண்டவர் கல்விமானின் நாவை நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு கொடுத்திருக்கிறது. வேதத்துல படிச்சு பார்த்தோம் அப்படின்னா, போவாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷர் உண்டு. ஒரு நல்ல மனுஷர். அவரு என்ன பண்ணுவாராம், தன்னுடைய வயல் அறுக்கும் போது அந்த சைட்ல உள்ள, அது யூதர்களுடைய சட்டங்கள்ல ஒண்ணு, நிலத்துல அந்த சைட்ல உள்ளதெல்லாம் அறுக்கக்கூடாது, கீழே உள்ளதை திருப்பி பொறுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. போவாஸ் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. அறுக்காமலும் எளியோருக்கு உதவி செய்யும்படியாகவும் அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கும்படியாகவும், அது கீழே விழுந்ததெல்லாம் நிறைய கீழே விட்டுட்டு அறுத்துட்டு போக சொல்லுவாராம். அப்படியே அறுத்துட்டே தான் போயிருக்கிறாங்க. அங்கதான் அந்த கதிர்களை பொறுக்கும்படியாக, அந்த கருது கதிர்களை கொய்யும்படியாக ரூத் வந்தாங்க. கொடுத்தாங்க. போவாஸ் ஏழைகளுக்கு மற்றவர்களுக்கு தன்னிடம் இருப்பதை கொடுத்தாரு. அங்க ரூத் வந்தாங்க. இயேசுவோட வம்ச வழியில, இயேசுவோட வம்ச அட்டவணையில இந்த போவாசுடைய பேர் இன்னைக்கு இருக்கு. சோ நாம் நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கணும். இயேசு என் உள்ளத்துல பிறந்தார் அப்படின்னா எனக்கு இருக்கிறத நான் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளா இருக்கணும். போவாஸ் செய்தார், இயேசுடைய வம்ச வழியில வந்தார். புதிய ஏற்பாட்டுல பார்த்தோம் அப்படின்னா தொற்காள் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா இருந்தாங்க. இல்ல யோப்பா பட்டணத்துல தொற்காள்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு விதவை இருந்தா தன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்களாம், உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம்.
ஒரு நாள் மரித்து போயிட்டாங்க, மரித்து போயிட்டாங்க. அப்போ பேதுருவை கூட்டிட்டு வர்றாங்க. பேதுருவை கூட்டிட்டு வரும்போது அந்த ஊர்ல இருந்த அந்த பெண்கள், அந்த பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாரும் பேதுருட்ட வந்து தொற்காள் செய்த நன்மையான காரியங்களை, தான தர்மங்களை என்ன பண்ணாங்களா சொன்னாங்களாம். தொற்காள் இப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி இதை தச்சு கொடுத்தாங்க, இதை தச்சு கொடுத்தாங்க, அந்த துணியெல்லாம் காட்டி தொற்காளுடைய கொடுத்ததை திருப்பி எல்லாத்தையும் சொல்லி காட்டினாங்க. பேதுரு நேரா போயிட்டு தொற்காளை உயிரோடு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி நமக்கு வேதத்துல வாசிக்கும். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கொடுக்கின்ற போது, ஆண்டவருக்கு கொடுக்கின்ற போது, இல்ல நம்மளுடைய மற்ற மனிதர்களுக்கு நாம் கொடுக்கின்ற போது நாம் வளர்ந்து கொண்டே போவோம். சொல்லுவாங்க, இறைக்கிற கிணறு தான் ஊறும் அப்படின்னு. ஸோ இங்க காணிக்கை கொள்கை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என் உள்ளத்தில் பிறந்தால் என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வேன். எனக்கு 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 அப்படின்னு வாழ்றதை விட நமக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு நான் வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். தொற்காள் அதை செய்தாங்க. மரித்து போன தொற்காள் உயிரோடு வந்தாங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுடைய உள்ளத்துல சரி, உங்களுடைய இல்லத்துலனாலும் சரி, என் உள்ளத்துலயும் சரி பிறந்திருந்தார் அப்படின்னா ரெண்டு காரியங்கள் நம்ம செய்வோம்னு சொன்னேன். ஒண்ணு, நற்செய்தியை உலகுக்கு அறிவிப்போம். இயேசு பிறந்திருக்கிறாரு, பாவத்தை மன்னிப்பாரு, மறுபடி வருவாரு, உன்னை அழைத்து செல்வார் அப்படிங்கிற ஒரு செய்தியை உலகத்துக்கு அறிவிப்போம். ரெண்டாவது, என்கிட்ட என்ன இருக்கோ அதை எல்லாரோடையும் நான் என்ன பண்ணுவேன், பகிர்ந்து கொள்ளுவேன். இதுதான் கிறிஸ்தவம். எல்லாரோடையும் நான் பகிர்ந்து கொள்ளுவேன். அப்படி பகிர்ந்து கொண்டதுனாலதான் ஒவ்வொருவர்களும், ஒரு சிலர் என் ஆலயத்துல பாக்குறேன், ஒரு சிலர் என் வேலை செய்யற இடத்துல பாக்குறேன், ஒரு சிலர் என் வீட்டு பக்கத்துல பாக்குறேன். எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் ரொம்ப வருத்தமாவே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் அவங்களோட முகம் ஒரு துக்கமாகவே இருக்கு. ஏன்? விசாரிப்பேன். அவங்களுக்கு ஏற்ற ஆறுதலான வார்த்தை இந்த வேதத்துல இருக்குது. இதை நான் கொடுப்பேன், இதை நான் கொடுப்பேன். கொடுக்கும்படியா ஆண்டவர் எனக்கு அந்த நாவை கொடுத்திருக்கிறாரு. சோ கொடுக்கக்கூடிய நேரமா இருக்கணும். கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு காரியங்களை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். ஒண்ணு, நற்செய்தியை அறிவிக்கிற நாளா இருக்கணும். ரெண்டாவது, என்கிட்ட என்ன இருக்குதோ, தேவனுடைய வார்த்தை மட்டும்தான் என்கிட்ட இருக்குதா, அதான் நான் கொடுப்பேன். காசு பணம் கொடுக்கறது ஒன்றும் பெருசு இல்லை. தேவனுடைய என்கிட்ட வார்த்தை என்கிட்ட இருக்குது, அதை நான் மற்றவங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஸோ வார்த்தையை மற்றவங்களோடு கொடுக்கக்கூடிய நாளா இருக்கணும். என் உள்ளத்துல இயேசு பிறந்திருக்கிறாரு, நம்ம உள்ளத்துல பிறந்திருக்கிறாரா அப்படிங்கிறத நாம் சிந்திச்சு பார்ப்போம். தேவனுடைய கரமும் கிருபையும் நம்மளோடு இருக்கட்டும். நன்றி.
ஆமென், ஆமென். பிரதர், முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்க.
ஓகே, ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல ஆண்டவரே, துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற எங்கள் ஜீவனுள்ள தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களோடு இருந்தீர், எங்களை நீர் ஆசீர்வதித்தீர், எங்களை பலப்படுத்தினீர், அதற்காக உமக்கு நன்றி.
ஆண்டவரே, நீர் எங்கள் உள்ளத்திலே பிறக்கின்ற போது, நீர் எங்கள் உள்ளத்திலே வருகின்ற போது, நீர் எங்களுடைய உள்ளத்திலே தங்குகின்ற போது ஆண்டவரே எங்களால் சும்மா இருக்க முடியாது. உலகத்திற்கு நற்செய்தியை சுமந்து செல்கிற, முத்தூதை சுமந்து செல்கிற ஒரு பிள்ளைகளாய் நாங்கள் இருப்போம். நீர் எங்கள் உள்ளத்தில் பிறக்கின்ற போது எங்கிட்ட இருக்கிற ஜீவ வார்த்தைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். அந்த வார்த்தைகளினால் மட்டுமே நித்திய ஜீவன் உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் சகோதரர்கள் அழிந்து விடாதபடிக்கு அவர்களோடு அந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறீர், ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறீர். அதை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவனே, இந்த காணொலியை உம்முடைய கரங்களை ஒப்படைக்கிறோம். இது வரைக்கும் நீர் கூட இருந்து வழி நடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து வழி நடத்துங்க, தொடர்ந்து அவங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதபடிக்கு கர்த்தர் உம்முடைய இரண்டாம் வருகை மட்டும் இந்த ஜூம் தொடர்ந்து நடைபெற நீங்க அருள் புரியுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென், ஆமென்.